வாங்கங்க, தீபாவளி பலகாரத்தில் எட்டாவதாக பொட்டுக்கடலை மாவு உருண்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் 1.5 கிண்ணம் அளவு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேங்க. 1 கிண்ணம் அளவு ஜீனி எடுத்திருக்கேன். இது ரெண்டையுமே தனித்தனியாக அரைச்சிட்டு வந்துடலாம். பொட்டுக்கடலை இந்த மாதிரி கொஞ்சம் பருப்பருன்னு இருக்க மாதிரி அரைச்சிக்கோங்க. ஜீனியை வந்து நல்லா நைஸாகவே அரைச்சிக்கோங்க. இப்போ இது ரெண்டையுமே தனித்தனி பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். பொட்டுக்கடலையை ரொம்ப நைஸாக அரைச்சிங்கன்னா சின்ன குழந்தைங்க சாப்பிடும்போது தொண்டையில் ஒரு மாதிரி சிக்குங்க. இந்த அளவுக்கு அரைச்சிங்கன்னா சின்ன குழந்தைங்க கூட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், பொட்டுக்கடலையை இந்த மாதிரி சமமாக அளந்து ஒரு 2 கிண்ணம் அளவு பொட்டுக்கடலை மாவு எடுத்திங்கன்னா 1 கிண்ணம் அளவு ஜீனியும் எடுக்கணுங்க. அதுதான் கணக்கு. நான் 4 கிண்ணம் அளவு பொட்டுக்கடலை மாவு எடுத்திருக்கேன். 2 கிண்ணம் அளவு ஜீனி பொடி எடுத்திருக்கேங்க. இது ரெண்டையுமே நல்லா கலந்துக்கலாம். எல்லாமே நல்லா கலந்து வரணுங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் நேரம் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், இப்போ ரெண்டுமே நல்லா சேர்ந்து வந்துருச்சு. நம்ம நெய்யை எடுத்து உருக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. நெய் வந்து பக்கத்தில் ஒரு அடுப்பில் ஹீட் பண்ணிக்கிட்டே இருங்க. நெய் வந்து ரொம்ப சூடாக இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு கொஞ்சமாக நெய் ஊற்றினாலே நிறைய கிடைக்கும். நெய்யில் டேரெக்டாக கையை வச்சிடாதீங்க. இந்த மாதிரி மாவை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அது மேலே போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் வித்தியாசம் இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம நெய் சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிக்கலைன்னா ஏதாவது பாட்டில் மூடி, இந்த மாதிரி கரண்டி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு அச்சில் வச்சு நீங்கள் இந்த மாதிரி அச்சுகளாக கூட எடுத்துக்கலாங்க. பார்க்க வித்தியாசமாக அழகாக இருக்கும். அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் மாவு உருண்டைகளாக பிடிச்சிட்டு வந்துடலாம். சூப்பரான மாவு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.